சேவா பாரதி. சேவா பாரதி என்பது 2001ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஒரு அரசு சாரா, அரசியல் சாராத, லாப நோக்கற்ற தன்னார்வ அமைப்பாகும். இது ஆரம்ப காலத்திலிருந்தே அனுபவமுள்ள மற்றும் பயிற்சி பெற்ற சமூக சேவையாளர்களை கொண்ட குழுவுடன் சமூகத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முழு அர்ப்பணிப்போடு சேவை செய்து வருகின்றது. இதன் முக்கிய நோக்கங்கள் இயற்கை பேரழிவுகள், சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம், பேரழிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு, ஏழைகளுக்கு உதவுதல் மற்றும் குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்தல் போன்ற சேவைகளை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி வருகிறது. கொரோனா போன்ற மிகவும் சோதனையான காலகட்டத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் சரியான நேரத்தில் செய்து உதவியதால் இந்தியாவின் சிறந்த தன்னார்வ தொண்டு நிறுவனமாக ராஷ்டிரிய சேவா பாரதி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இது கொரோனா தொற்று நோய்க்கு எதிரான போரை வழிநடத்திய கொரோனா வீரர்களின் வெல்ல முடியாத ஆன்மாவிற்கு செலுத்தும் நன்றி கடனாக இந்த விருது அமைந்துள்ளது. 9 பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன. கோவிட்-19 எதிர்ப்பதில் சிறந்த மாநிலம், விழிப்புணர்வை பரப்புவதில் சிறந்த பிரபலங்களின் பங்களிப்பு, ஒரு பரந்த சமூக தாக்கத்திற்கான சிறந்த தொலைதூர கார்ப்பரேட் பங்களிப்பு, சிறந்த சோதனை வசதி, புலம்பெயர்ந்தோருக்கு சரியான நேரத்தில் உதவியை வழங்கிய சிறந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் அல்லது பிற நிறுவனம், டைம்ஸ் ஆஃப் the பாண்டமிக்ஸில் கோவிட் தொடர்பான செயல்பாடுகளுக்கான சிறந்த கண்டுபிடிப்பு, சிறந்த தளவாட சேவைகள் வழங்குனர், சிறந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் அல்லது சுகாதார சேவைகளை வழங்கும் பிற நிறுவனம் மற்றும் சிறந்த சுகாதார மேலாளர். மெய்நிகர் விருது வழங்கும் விழாவில் மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன் கலந்து கொண்டார். காந்தி ஜெயந்தி தினத்தன்று கொரோனா வீரர்களை கௌரவிக்கும் வகையில் ஹெல்த் கிரி விருதுகள் 2020 சேவா பாரதிக்கு வழங்கப்பட்டது. ஹெல்த் கிரி விருதுகள் 2020 என்பது இந்தியா டுடே சஃபாய்கிரி விருதுகளின் மற்றொரு கௌரவம் ஆகும். இது ஆண்டுதோறும் காந்தி ஜெயந்தி அன்று நடைபெறும். இது காந்தி ஜெயந்தி அன்று விருது கொடுப்பது என்பது அவ்வளவு பொருத்தமானது. சேவா பாரதிக்கு வழங்கப்பட்ட விருதுகள் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், இந்தியா டுடே ஹெல்த் கிரி விருதுகள் விழா உங்களுக்கு உத்வேகம் பெறவும், ஏழைகளை பாதுகாக்கவும், உயிர்களை காப்பாற்றவும் உங்களது முயற்சிகளை மேலும் வலுப்படுத்த ஊக்குவிக்கட்டும் என்று விருது வென்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று வாழ்த்து செய்தியில் அவர் பாராட்டியுள்ளார்.